பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இங்கு மற்றவர்களைப் போல பலவலா குலகுலா என்று பேச விரும்பவில்லை. ரத்ன சுருக்கமாக பேசி உங்கள் மத்தியிலே விடைபெற ஆசைப்படுகின்றேன்.
ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து உங்களை மீட் பண்ணுறேன், ரொம்பவே சந்தோஷம். இப்போ நான் ரீசெண்டாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போயிருந்தேன். அங்கே போனப்போ இங்கே கோழி வளர்க்குற விதத்தை பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வழக்கமாக நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பு. ஒன்று business ரிலேட்டடாக வளர்ப்பாங்க, இன்னும் சில பேர் ஆசைக்காக வளர்ப்பாங்க. அதில் வளர்க்குறதுலையும் பார்த்தீங்கன்னா மூணு மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் ஒன்று kolippannai வச்சு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது. ஆனால் அது கொஞ்சம் செலவு அதிகம், ஆனால் பாதுகாப்பு இருக்கும். இன்னும் ரெண்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா அந்த கோழிகளை ஃப்ரீயாக விடுறது. எக்ஸாம்பிளாக மரத்தில் வளர்க்குறது, இல்லைனா வீட்டிலேயே கொடாப்பு வச்சு வளர்க்குறது. இதில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு சில நேரங்களில் இருக்காது, ஆனால் அதுக்கு செலவும் இருக்காது. பட் அப்படி இருக்கும்போது இதை பாதுகாப்பாகவும் வளர்க்கணும், செலவும் இருக்கக்கூடாது அப்படின்னா அதற்கு இந்த சார் ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. வாங்க, அது என்ன மெத்தட் அப்படிங்கிறதையும் இது எந்த அளவுக்கு நமக்கு இது சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த சார்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome back to our channel Mr visitor. நான் உங்கள் mohan. இப்போ நான் தாராபுரத்தில் இருக்கிற ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தாங்க போய்கிட்டு இருக்கேன். இந்த ஃபார்ம் ஹவுஸில் தான் அந்த சார் இருக்காங்க, இந்த kolippannai இருக்குது. இனிமேல் அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது வந்து குஞ்சு ஷெட்டுங்க. குஞ்சு ஷெட்டு, கோழி அடை வைக்கிற டிபார்ட்மெண்ட்டு. இதில் உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அங்கே பார்த்தீங்களா முட்டை, அந்த முட்டையெல்லாம் லைனாக வந்து இங்கே வச்சுருக்கேன். இந்த கோழி வந்து அடையில் இருக்குது. இப்போ இந்த கோழி வந்து அடையில் என்னென்னா, இங்கே வாங்க, இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா முட்டை இருக்குங்களா? இந்த முட்டை வந்து 10 முட்டை வச்சுருக்கேன். 9 முட்டை இருக்குது, ஒன்று டேமேஜ் ஆகிருக்கும் போல இருக்கு. இப்போ வந்து அங்கே கலெக்ட் பண்ணிட்டு வந்த முட்டைகள் இதெல்லாம். இப்போ இந்த கோழி வந்து அடையிலுக்கு. அதே போல் எல்லா கோழிகளும் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வச்சோம், எவ்வளோ முட்டைகள் எப்போ பொறிக்கும் அப்படிங்கிற விவரங்கள் அதில் இருக்கும். இதில் வந்து லைனாக நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே முட்டைகள் இருக்குன்னு வைங்களேன். பாருங்க, இது எத்தனை நாளில் பொறிக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, இதெல்லாம் டேட்டெல்லாம் இருக்கும். ஒவ்வொரு கோழியும் வந்து பார்த்தீங்கன்னா 21 நாள் இருக்கும். 21ஆவது நாள் வந்து குஞ்சு பொரிக்கும். இதுதான் வந்து அடைங்க, அடை செக்ஷனுங்கிறது இதுதான். அந்த பொரிச்ச அந்த விட்ட முட்டைகளை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு இந்த கோழிகளை வந்து அடை வைக்கிறோம். 21ஆவது நாள் இது வந்து குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறமா அந்த குஞ்சுகளோட தாய் வந்து பாருங்க, இப்படி விட்டுருவோம். அந்த கோழி அந்த பொரிச்ச குஞ்சுங்க. இதில் வந்து மொத்தம் 11 குஞ்சு பொரிச்சிருக்கு. 30ஆம் தேதி உள்ளே விட்டுருங்க. வெளியே வந்து விடுறது 21 நாள். அப்போ 21 நாள் வந்து அம்மாவோட பாதுகாப்பில் அது இருக்கும். குஞ்சுகள்லாம் வந்து உள்ளே இருக்குதுங்க அம்மாவோட. இதுக்கு வந்து டெய்லி வந்து தண்ணி வச்சுருவோம். தண்ணியில் வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டு வைப்போம். அதுக்கு பூஸ்டப்புக்கு. குஞ்சுகள்லாம் அங்கே இருக்குது, தாயோட பாதுகாப்பில் இருக்கும். எதுக்குன்னா 20 நாள் அந்த தாய் வந்து நைட்டு வந்து குஞ்சுகளை ரெக்கைக்குள்ளே வச்சு படுத்துக்கும். அந்த டெம்பரேச்சர் வந்து குஞ்சுகளுக்கு தேவை. நைட் டைமிங்கில் வந்து அந்த குஞ்சு வெளியில் இருக்காது, அம்மாவோட ரெக்கைக்குள்ளே இருக்கும். ஸோ 20 நாளைக்கு அந்த அம்மாவோட பாதுகாப்பில் இருந்ததுன்னா கொஞ்சம் உருப்படி ஆகிடும். ரெடி ஆனதுக்கு அப்புறமா குஞ்சுகளை தனியாக பிரிச்சுருவோம் நாங்கள் கோழியிலேருந்து. இதுதான் வந்து சிஸ்டம்ங்க. இதில் வந்து 20 நாள் அப்படிங்கும்போது இது வந்து பாருங்க, இங்கே வந்து ரக்கைக்குள்ளே படுத்துருக்கு பார்த்தீங்களா, உள்ள ரக்கைக்குள்ளே படுத்துருக்கு. இது வந்து அநேகமாக ரொம்ப லேட்டஸ்ட் குஞ்சாக இருந்திருக்கும். இப்போ நான் உள்ளே போய் நான் அந்த ரகையிலேருந்து எடுத்துடுறேன். அந்த குஞ்சுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா? சின்ன குஞ்சு, இப்போதான் பறிச்சிருந்துருக்கு. இன்னும் இது நடக்கவே முடியாது. சின்ன குஞ்சு, இன்னும் ரெக்கையும் வரல, நடக்கவும் முடியாது. அதனால இது வந்து அம்மாவோட பாதுகாப்பில் தான் இருக்கணும். இந்த ரெக்கையெல்லாம் பாருங்க, ரொம்ப சின்னதாக இருக்கும், நடக்க முடியாது. அம்மா கூட இருந்ததுன்னா கொஞ்ச நாள்ல அது நடந்து பழகிக்கும். இது சில நேரத்தில் கொத்திடும், பயப்படாமல் போகணும். இங்கே வாங்க. இது வந்து அதுக்கு முன்னாடி எடுத்து விட்ட குஞ்சுங்க. இது வந்து 3ஆம் தேதி எடுத்து விட்ட குஞ்சுங்க. இது வந்து 7 குஞ்சுங்க இது மொத்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு ரூம்லையும் இருக்குன்னு வைங்களேன். இப்போ 20 நாளைக்கு அப்புறமா பாருங்க, இது சின்ன குஞ்சுகள் தான். அது பாருங்க, மடியில் ரக்கைக்குள்ளே படுக்க வச்சுருக்கோம். இப்போ கொஞ்ச நேரம் அது மேய போகும், தெரியுதுங்களா? இது அம்மா பாதுகாப்பாக பார்த்துக்கும். இந்த குஞ்சுகளை வந்து இதுக்கப்புறமா தாய்கிட்டிருந்து பிரித்து தாய் வந்து வெளியில் விட்டுருவோம். குஞ்சுகளை வந்து தனியாக நம்ம அடல்ட் ஸ்டேஜுங்கிறதுனால தனியாக விட்டுருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இதுக்குள்ளெல்லாம் தாய்கிட்டிருந்து பிரித்தது இந்த குஞ்சுகள்லாம். இது வந்து ஒரு 30 டேஸ் இதுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி வந்து வளர்ந்து இந்த ஸ்டேஜுக்கு வருங்க.
இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு கொஞ்சம் மெச்சூர்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இது வந்து காகம், கழுகு, கீரி எதுவுமே பிடிக்காது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெளியே கொண்டு போய் விட்டுட்டோம்னா அது சர்வைவாக ஆகிக்கும். அது வந்து அதை பார்த்துக்கும். ஸோ இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போயிடும். மெச்சூர்டு யூனிட் இருக்குது இல்லைங்களா, அங்கே போயிடும், இங்கே இருக்காது. ஸோ இதுதான் ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ். குஞ்சுகளோட டேமேஜ் கம்மியாக இருக்கும். அப்புறம் வெளியில் போயிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன கொழுக்கட்டை புல், கரையான் சாப்பிடும், கீழாநெல்லி சாப்பிடும், குப்பைமேனி தழை சாப்பிடும். இந்த மாதிரி கீரைகள் அது இது நல்லா காட்டுக்குள்ளே வந்து 32 ஏக்கர் முழுக்க கண்டபடி சாப்பிடும். நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பொழுதோடு வரலும் அதை மேய்ஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வரும். ஸோ வர வரல அது நல்ல உணவுகள் நல்லாயிருக்கும். அதுக்கு பிடிச்சதை அதை சாப்பிட்டுக்கும். நாங்கள் எதுவுமே வேக்சினோ அதர் சைடு ஃபுட்டோ எது தரமாட்டோம். கம்பு, ராகி இந்த மாதிரி தான் ஃபீடு இப்போ நம்ம போட்டுருக்கோம். அது வெளியில் போனதுக்கப்புறம் அதுவும் நாங்கள் போட மாட்டோம், அதுவே சாப்பிட்டுக்கும். இதுதான் வந்து லைஃப் சைக்கிளுங்க. இது வந்துங்க கோழி ஈவினிங்கில் வந்து தங்குறது. இங்கே தான் வந்து லைனாக உட்காந்துக்கும். லைனாக உட்காந்து அது இடம் மாற்றி கூட உட்காராது, அதே இடத்துல தான் அது ரெகுலராக வந்து உட்காந்துக்கும். இது ஃபுல்லாகவே வந்து உட்காந்துருக்கும் போது காலையில் வந்து அந்த இடத்துலேருந்து அப்படியே கிளம்பி சாப்பாடு வெளியில் போகும். அது போட்ட எச்சமெல்லாம் காலையில் வந்து க்ளீனாக எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே எல்லாமே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிடுவோம். இது என்னென்னா இது ஃபுல்லாகவே வந்து அந்த அதில் இருக்கிற கோழிகள் வந்து முட்டை வைக்கிற இடம். முட்டை வைக்கிறத வந்து இதில் ஏறி முட்டை வச்சுக்கும். பாருங்கள், இது உள்ள மணல் வச்சுருப்போம். இது உள்ள மணல் இருக்கிறதுனால இதுக்குள்ளே போய் உட்காந்து முட்டை வச்சிடும். முட்டை வைக்கிற கோழிகள் மட்டும். எப்பவுமே கோழிகளோட nature என்னென்னா மேலே போய் தான் முட்டை வைக்கும். அது பாதுகாப்பாக இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு மேலே போய் தான் முட்டை வைக்கும். கீழே எக்காரணத்தை கொண்டு முட்டை வைக்காது. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக முட்டை வைக்கிற கோழியை உட்கார்ற இடம். இது சேவல் கோழி எல்லாமே அணைஞ்சு இங்கே நின்றுக்கும். பாதுகாப்புக்கு அங்கங்கே நெட்டு கட்டி வச்சுருப்போம். வெளியே இருந்து ஏதோ கீரியோ பூனையோ எதுவும் வந்து இதை டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக டெய்லி என்ன பண்ணணும்னா ஒரு 2 டைம்ஸ் வந்து இப்படி கொண்டு அந்த ஏணியை வச்சு மேலே ஏறி முட்டையை நம்ம எடுக்கணும். முட்டை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இதில் ஏறினீங்கனால கோழியெல்லாம் உட்காந்துருக்கும். பாருங்க, 2 கோழி உட்காந்துருக்கு. முட்டை இருக்கான்னு பார்த்தோம்னா முட்டை இன்னும் வைக்கல, முட்டை இனிமேல் தான் வைக்கும். உட்காந்துருக்குது பாரு. இதில் ஒரு கோழி இருக்குது. அந்த கோழியெல்லாம் வந்து லைனாக அந்த இது ஃபுல்லாகவே வந்து ஈவினிங் வரல முட்டை வச்சுட்டே இருக்கும். இந்த முட்டையெல்லாம் எடுத்து நம்ம கொண்டு போய் தனியாக வந்து அடை வைப்போம். அடை வைக்கும்போது இந்த கோழி முட்டை அந்த கோழி முட்டைன்னு பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டோம். மொத்தமாக அடையில் அந்த கோழிகள் வந்து முட்டை எடுத்துருவோம். எடுத்துட்டு 10 10 முட்டையை ஒவ்வொரு கோழிக்கு பிரித்து தனித்தனியாக நம்ம வந்து அதை வச்சிருவோம்.